السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேருதவியால் இன்றைய தினத்தில் முதல் வகுப்பாக நாம் பார்க்க இருக்கும் பாடம் அஹ்சருல் முக்தசராத்தி ஃபில் ஹயவானாத் والطيور والحشرات المحرمة أكلها, உண்பதற்கு தடை செய்யப்பட்ட உயிரினங்கள், விலங்குகள், பறவைகள், பூச்சிகள் தொடர்பான சுருக்கமான பாடநூல். இந்த பாடநூலில் விரிவான உண்பதற்கு தடை செய்யப்பட்ட உயிரினங்களை பற்றியும் பறவைகளை பற்றியும் ஷேக் அவர்கள் விரிவாக குறிப்பிடக்கூடிய பகுதியை நாம் பார்த்து வருகிறோம். கடந்த வகுப்பில் பத்து வரைக்கும் நாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் பதினொன்று முதல் இன்றைய வகுப்பில் நாம் பார்க்கலாம். பதினோராவது உயிரினம் அஸ்ஸவாஹிஃபு. அஸ்ஸவாஹிஃபு அப்படின்னு சொன்னா ஊர்வன, ஊர்ந்து செல்லக்கூடிய உயிரினங்கள், ரெப்டைல்ஸ் அப்படின்னு சொல்லப்படும். இவைகள் பிஜமீஇ அன்வாஇஹா, அதன் அனைத்து வகைகளும் உண்பதற்கு தடை செய்யப்பட்டவைகளாகும். அனைத்து வகைகள். பன்னிரெண்டாவது உண்பதற்கு தடை செய்யப்பட்ட விலங்கு அத்துப்பு. அத்துப்பு அப்படின்னா கரடி. பிஜமீஇ அன்வாஇஹி, கரடியின் அனைத்து வகைகளும். பனிக்கரடி இருக்குது, காட்டுக்கரடி, இப்படி கரடி அது பல வகைகள் இருக்கின்றன. அவைகள் அனைத்தும் உண்பதற்கு தடை செய்யப்பட்டவைகளாகும். பன்னிரெண்டாவது. பதிமூன்றாவது அல் வஸஉ. அல் வஸஉ அப்படின்னு சொன்னா பல்லி. பிஜமீஇ அன்வாஇஹா, அதனுடைய அனைத்து வகைகளும், பல்லியினுடைய அனைத்து வகைகளும். பள்ளியில வந்து புள்ளி புள்ளியா இருக்கக்கூடிய பல்லி இருக்குது, புள்ளிகள் இல்லாத பல்லிகள் இருக்கின்றன. இப்ப பல்லினுடைய அனைத்து வகைகளும் உண்பதற்கு தடை செய்யப்பட்டவைகளாகும். அல் வஸஉ என்பது ஜின்சுன் மினஸ் சஹாலி. சஹாலி, சஹாலின்னா பல்லிகள் அர்த்தம். பல்லிகளில் உள்ள ஒரு இனமாகும்.
யுஅரஃபு பி உம்மி அப்ரஸ், மக்களுக்கு மத்தியில் உம்மு அப்ரஸ் என்ற பெயரில் அது அறியப்படுகிறது. இதனுடைய மற்றொரு பெயர் வஸா வந்து மக்களிடத்தில் உம்ம அப்ரஸ் என்ற பெயரில் யுஅரஃபு அறியப்படுகிறது. ஃபயஹ்ருமு ஹராமாகும், தடையாகும். அக்லுல் வஸ வஸகி வஸக் வஸஐனா வாசித்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள், கைன். ஃபயஹ்ருமு அக்லுல் வஸகி, வஸகை பல்லியை சாப்பிடுவது ஹராமாகும். வதாலிக் அதற்கான ஆதாரம் வதாலிக் அது பிஇத்திஃபாக் பித்திஃபாக்கில் மதாஹிபில் ஃபிக்ஹிய்யத்தில் அர்பஅ, நான்கு ஃபிக்ஹுடைய மதுஹபுகளினுடைய ஒருமித்த சட்டமாகும். நம்ம இதெல்லாம் கவனிக்கணும். சிலர்கள் வந்து என்ன செய்றாங்கன்னா மதாஹிபுகளுடைய அறிஞர்களை புறக்கணிக்கிறார்கள். அது சரியா நிலை கிடையாது. சரியா நிலை என்ன அப்படின்னு சொன்னா, குர்ஆன் ஹதீஸுக்கு உடன்பட்ட மதாஹிபுகளுடைய அறிஞர்களின் கூற்றுகளை நாம் என்ன செய்ய வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும். அவங்க சிறந்த அறிஞர்கள். குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமானவற்றில் என்ன செய்யக்கூடாது, அவர்களுடைய கருத்துக்களை பின்பற்றக்கூடாது, பின்பற்ற வேண்டாம் என்பதை அந்த அறிஞர்களை நமக்கு என்ன செய்கிறார்கள், தடை செய்கிறார்கள். அதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது தொடர்பாக ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதஹுல்லா ரெண்டு நூல் எழுதியிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் வாய் வாய்ப்பு கிடைக்கும் போது அல்லாஹ் அதை படிக்க, அதை கற்றுக்கொள்ள தௌஃபீக் உதவி நல்குவானாக. பதினான்காவது உண்பதற்கு தடை செய்யப்பட்ட உயிரினம் அல் ஃபஅரு. ஃபஅர்னா எலி. பிஜமீஇ அன்வாஇஹி, அதனுடைய அனைத்து வகைகளும் ஹராமாகும். எலியை பற்றி படிக்கும்போது முயல், முயலை பற்றி கடந்த வகுப்புகளில் கேள்வி கேட்டிருந்தாங்க. முயலை பற்றி ஷேഖத்தை கேட்டபோது முயல் வந்து என்ன செய்யலாம், வளர்க்கலாம், அதை உண்ணலாம், அதுல என்ன கிடையாது, தடை கிடையாது. قال الشيخ الفوزان شيخ فوزان حفظه الله في الملخص الفقهي என்ற நூலில் ஜில்த் இரண்டு பாகம் இரண்டு பக்கம் நானூற்றி அறுபத்தி மூன்றில் குறிப்பிடுகிறார்கள். வயஹ்ருமு மினல் ஹயவானாத், ஹயவானாத் உயிரினங்களில் ஹராமாகும், தடை, உண்பதற்கு தடையாகும். மா யுஸ்தஹ்பசு அருவருப்பாக கருதப்படக்கூடியவைகள் அனைத்தும், அருவருப்பாக கருதப்படக்கூடியவைகள் அனைத்தும். உதாரணமாக கல் ஹையத்தி பாம்பை போல, வல் ஃபஅரி எலியை போல, வல் ஹஷராத் பூச்சிகளை போல, பாம்பு, எலி, பூச்சிகள் இவை அனைத்தும் அருவருப்பாக கருதப்படும் உயிரினங்களாகும். எனவே இவற்றை உண்பது யஹ்ருமு தடையாகும், ஹராமாகும். பதினைந்தாவது உண்பதற்கு தடை செய்யப்பட்ட உயிரினம் அஸ்ஸுஹ்லியத்து. அஸ்ஸுஹ்லியத்து என்பதும் பல்லிகள் உடைய ஒரு வகைதான். லிசார்ட்ஸ் என்று சொல்லப்படும். எல்ஐ இசட்ஏஆர்டிஎஸ். பி ஜமீஇ அன்வாஇஹா, அதனுடைய அனைத்து வகைகளும். அங்கே பி ஜமீஇ அன்வாஇஹா அல் குப்ரா வஸ்ஸுக்ரா, பெரிய சிறிய அதனுடைய அனைத்து வகைகளும் உண்பதற்கு தடை செய்யப்பட்டதாகும். பதினாறாவது ரவாத்து சுமூம், விஷம் உள்ள உயிரினங்கள். சுமூம் அப்படின்னு சொன்னா நச்சுக்கள், நச்சு, விஷம், நச்சுக்கள் விஷம் உள்ளவைகளும் உண்பதற்கு ஹராமாகும். பி ஜமீஇ அன்வாஇஹா, அதனுடைய அனைத்து வகைகளும். எனவே ஃபலா யஹில்லு மா ஃபீஹி மதர்ரத்துன், எனவே எவற்றில் எந்த உயிரினத்தில் மதர்ரத்துன் இடையூறு இருக்குமோ அவற்றை உண்பது ஹலாலாக ஆகாது, ஆகும் ஆகாது. இப்போ எந்தெந்த உயிரினங்களில் இடையூறு ஏற்படுத்தக்கூடிய விஷம் இன்னும் இது போன்ற நிலைகள் இருக்குமோ அவற்றை உண்பது ஹலாலாக ஆகாது. உதாரணமாக கசும்மி, விஷத்தை போல, நச்சுவை போல, ஒனஹ்விஹி இன்னும் அது போன்ற மனிதனுக்கு இடையூறை தரக்கூடிய இடையூறை தரக்கூடியவைகள். மிஸ்ல் உதாரணமாக அல் ஹையத்தி, பாம்பு. பாம்பு வந்து விஷம் உள்ள ஒரு உயிரினம். வன் நஹ்லா, தேனி. தேனி வந்து மனிதன் என்ன செய்யும்? கொத்தும். கொட்டிவிட்டால் அதனால அங்க வலியும் வேதனையும் ஆஹ் உடல் அதாவது அந்த கடித்த இடத்தில் வீக்கமும் ஏற்படும். எனவே இந்த நஹ்லா தேனியை உண்பது கூடாது. வஸ்ஸுன்பூர் குளவி, வகைரி தாலிக் இன்னும் அது போன்ற இதர உயிரினங்கள். வகைரி தாலிக் என்றால் இங்க சொல்லப்படாத இதர மற்ற உயிரினங்கள், எந்தெந்த உயிரினங்கள் எல்லாம் மதர்ரத்துன் மனிதனுக்கு தீங்கு இருக்கிறதோ, கொத்துவதின் கொட்டுவதின் மூலமாக அல்லது வேற ஏதாவது நிலையின் மூலமாக தீங்கு இருக்குமோ அவற்றை உண்பது கூடாது. ஏன்னா இது மிக முக்கியமானது. சில இடங்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா இந்த புழுக்களை சாப்பிட்றாங்க. அதே போல சில இடங்களில் பனைமரத்தில் இருக்கக்கூடிய அந்த குளவியை பிடித்து அதை வறுத்து சாப்பிட்றாங்க. இப்போ இதெல்லாம் வந்து பார்ப்பதற்கும் அருவருப்பானது. அது கொத்திவிட்டால் மனிதனுக்கு மிகப்பெரிய ஆஹ் வலியை ஏற்படுத்தக்கூடியவைகள். இந்த பூரா இதெல்லாம் என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. பதினேழாவது அல் ஹய்யத்து பாம்பு, பி ஜமீஇ அன்வாஇஹா அதனுடைய அனைத்து வகைகளும் உண்பதற்கு தடை செய்யப்பட்டவைகளாகும். ஏனென்றால் அன்னஹா மினல் முஸ்தஹ்பசாத், இதான் காரணம். அது வந்து அருவருப்பாக கருதப்படக்கூடியவைகளில் உள்ளதாகும், அருவருப்பாக கருதப்படக்கூடியவைகளில் உள்ள உள்ளவைகளாகும். என்னென்ன அல்லாஹு தஆலா குலூ மினத் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு நாம் வழங்கியவற்றில் நல்லதை சாப்பிடுங்கள். அப்ப எது எதுனா நல்லது இல்லையோ அருவருப்பாக கருதப்படுதோ அவைகள் அனைத்துமே என்னது, ஹராம். இந்த காயிதாவை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பதினெட்டாவது அல் அக்ரபு தேள். وقد سماه النبي صلى الله عليه وسلم فاسقا من الفواسق. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாசிகன் என்று அதற்கு பெயர் வைத்தார்கள். ஃபாசிகன்னா இங்க என்ன மீனிங்? மனிதனுக்கு தீங்கு தரக்கூடிய உயிரினம். மனிதனாக இருந்தால் ஃபாசிக் அப்படின்னு யாருக்கு சொல்லுவோம் அப்படின்னு சொன்னா தீமை செய்யக்கூடியவனுக்கு ஃபாசிக்னு சொல்லுவோம். ஃபாசிக் ஆஹ் தனக்கும் மற்றவங்களுக்கும் தீங்கு செய்யக்கூடிய தீயவன். இதுவே நபி அவர்கள் இந்த பெயரை எதுக்கு வச்சிருக்கிறாங்க? அக்ரபுக்கு வைத்திருக்கிறாங்க. ஏன்னா அக்ரபு என்ன செய்யும்? அக்ரபு மனிதனுக்கு நல்லது செய்யுமா? இல்ல. அக்ரபு தேள் மனிதனை கொட்டிவிட்டால் சரியான கடுப்பு ஏற்பட்டுவிடும், வலி ஏற்பட்டுவிடும், இப்ப விஷம் உள்ளது. இப்ப நபி அவர்கள் ஆஹ் தீங்கு செய்யக்கூடிய உயிரினங்களில் உயிர் ஒரு உயிரினமாக அதற்கு பெயர் வைத்துள்ளார்கள். எனவே அல்லத்தி துக்தலு ஃபில் ஹில்லி வல் ஹரம், உயிரினங்களை கொல்வது தடை செய்யப்பட்ட ஹரம் எல்லைகளுக்குள்ளேயும் ஹரம் அல்லாத மற்ற இடங்களிலும் இந்த அக்ரபானது தேலானது என்ன செய்யப்படும்? கொல்லப்படும். எந்த இடத்துல தேலை பார்த்தா என்ன செய்யணும்? கொன்று விட வேண்டும். இப்ப இது பொதுவான ஒரு ஆஹ் காயிதா சட்டம். இதை நம்ம விளங்கி கொள்ளணும், பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். ஒரு தேள் வந்தா உடனே ஒரு செருப்பு எடுத்து டக்குன்னு அந்த தேலை அடித்து விட வேண்டும். அப்ப அந்த தேலை எடுத்து பிடித்து சித்திரவதை செய்யறது, அதை பாட்டில போட்டு விளையாடுறது, அதோடைய கொடுக்கு வெட்டி அதை வந்து விளையாடுறது, இதெல்லாம் கூடாது. ஒரே அடியாக அதை கொண்டு விட்டால் அது முடிஞ்சிருச்சு. அது வாழ வேண்டிய வாழக்கூடிய மனிதனுக்கு மனிதனுடைய நடமாட்டம் இல்லாத வேற இடங்களை அது நிம்மதியா வாழ்ந்து கொண்டு இருக்கும். அது பாட்டு.
நம்ம பகுதிக்கு வந்து விட்டு வந்து விட்டால் அதை கொன்று விட வேண்டும். அங்கே நீங்க க இறக்கம் காட்டி விட்டுட்டீங்கன்னா நம்மளை அது கொத்திவிடும். அப்ப நமக்கு அது இடையூறாக விடும். இடையூறாக உள்ளதை கொல்லக்கூடிய நிலையை மார்க்கம் நமக்கு என்ன செஞ்சிருக்குது, ஆகமாக்கி உள்ளது. அது க அது அவசியமாகவும் ஆக்கி உள்ளது. இடையூறு தரதை கொன்றோம் உயிரினங்களில். அல் அக்ரபு அல் வத்வாத்து அல் வத்வாத் வௌவால்கள். வௌவால்களை உண்பது கூடாது. வௌவால் என்ன செய்யக்கூடாது? உண்பது கூடாது. நம்ம ஊர்களில் சில மக்கள் இருக்கிறாங்க, அந்த நரிக்குறவர்கள், அதே போல வந்து கிராமங்களில் வாழக்கூடிய மக்கள்லாம் வந்து எலி. நான் ஒரு கிராமத்துல துளை வைக்க போயிருந்தேன் ஓதக்கூடிய காலத்தில். ஒரு கிராமம், அந்த கிராமத்துல உள்ள மக்கள் வந்து எலியை சாப்பிட்றாங்க, எலியை சாப்பிட்றாங்க. அதே போல பறவைகளில் சில பறவைகளை பிடித்து என்ன செய்யறாங்க, பிடித்து சாப்பிட்றாங்க. ஆஹ் அங்க உள்ள முஸ்லிம்கள் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றவர்கள், அவங்களுக்கு அந்த அளவுக்கு மார்க்கம்னா தெரியல. அதெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இந்த மாதிரி சட்டங்கள் முஸ்லிம்களுக்கே தெரியாம இருக்குது. அல்லாஹ் பாதுகாப்பான. அல் வத்வாத்து வௌவால்கள். வயுசம்மா இந்தனா அல் ஹஃபாஷு, நம்மிடத்தில் அல் ஹஃபாஷு என்று பெயர் வைக்கப்படுகிறது. அதற்கு இங்க பேர் என்ன சொல்லப்படுதுமா? ஹஃபாஷு, ஹஃபாஷ். வஹுவ முஸ்தக்தரத்துன் ஃபி தப்இ, இயல்பாக அது அருவருப்பாக கருதப்பட்டதாகும். பார்ப்பதற்கு அது அப்படியே கவரும் விதமா இருக்குதா? இல்ல, அருவருப்பா இருக்குது. இப்ப அருவருப்பாக கருதப்பட்டவைகளை உண்பது கூடாது. அல் ஹிர்ரா பூனை, பிஜமீஇ பிஜமீஇ அன்வாஇஹா அதனுடைய அனைத்து வகைகளும் உண்பதற்கு தடை செய்யப்பட்டவைகளாகும். வஹிய சப்உன், அதற்கான காரணம் என்ன? அது ஒரு வனவிலங்கு, அது ஒரு வனவிலங்கு. சப்உன் வஹிய நவ்ஆன், அது ரெண்டு வகையாக இருக்கிறது. ஒன்று வந்து என்ன? அஹ்லியுன், மற்றொன்று வஹ்ஷியுன். அஹ்லியுண்டா நாட்டில் நகரங்களில் நம்ம கூடவே வாழக்கூடிய பூனை, நம்ம கூடவே அது இருக்கும். நம்ம கூட பார்க்குறோமா இல்லையா? வீடுகள்ல ஊர்களில் திரியக்கூடிய பூனை. வஹ்ஷின்னா காட்டு பூனை. காட்டு பூனை நெருங்க முடியாது, அது நம்மளையே தாக்கும். அது காட்டு பூனை. இங்கே பார்க்கக்கூடிய இதே பூனை எங்கேயும் இருக்குது, காடுகளிலும் வாழக்கூடிய வாழக்கூடிய பூனைகள் இருக்கின்றன. அஹ்லி என்று சொன்னால் நாட்டு பூனை, நம்ம கூட வாழக்கூடிய பூனை. வஹ்ஷின்னு அர்த்தம் காட்டில் வாழக்கூடிய பூனை. எந்த பூனையாக இருந்தாலும் சரி அவற்றை சாப்பிடுவது கூடாது. வஹுவ மத்ஹபுல் ஜும்ஹூர், பெரும்பாலான மத்ஹப் அறிஞர்களின் கூற்றாக இருக்கிறது. மினல் ஹனஃபியத்தி ஹனஃபி மதுஹபிலும், வஷாஃபியத்தி ஷாஃபி மதுஹபிலும், வல் ஹனாபிலத்தி ஹம்பலி மதுஹபிலும், பினவ்ஐஹி ரெண்டு வகையுமே, அஹ்லி வஹ்ஷி, நாட்டு பூனை காட்டு பூனை, ரெண்டு வகையில் இருக்கக்கூடிய அனைத்து வகைகளையும் என்ன செய்யக்கூடாது? உண்பது கூடாது. அத்திம்சாஹ் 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 முதலை. என்னம்மா குறிப்பு ஒண்ணு கீழே அத்திம்சாஹுக்கு குறிப்பு கொடுத்திருக்கிறாங்க. அத்திம்சாஹ் அத் ஃபத்திம்சாஹ் என்பது மினசிபாஇல் முஃப்தரிசதி, முதலை என்பது வேட்டையாடக்கூடிய வன விலங்குகளில் உள்ளதாகும், வேட்டையாடக்கூடிய உயிரினங்களில் உள்ளதாகும். வேட்டையாடக்கூடிய சிபான்னு சொன்னால் என்ன அப்படின்னா இன்னொரு உயிரினத்தை வேட்டையாடி உண்ணக்கூடிய வகை. வஹுவ ஹபீசுல் லஹ்ம், அதனுடைய மாமிசம் என்பது அருவருப்பான ஒன்றாகும். அதனுடைய மாமிசம் அருவருப்பான ஒன்று. ஏனென்றால் அன்னஹு, இந்த திம்சாஹ் முதலை இருக்குதே, யஅகுலுல் ஜியஃப, செத்து நாற்றம் எடுத்த உயிரினங்களை சாப்பிடக்கூடியதாகும், சடலத்தை சாப்பிடக்கூடியது. செத்து நாற்றம் எடுத்துவிட்ட சடலத்தை சாப்பிடக்கூடிய ஒன்றாகும். யஅகுல் அது சாப்பிடுகிறது, அல் ஜியஃப செத்து விட்டதை சாப்பிடுகிறது, செத்துவிட்ட சடலத்தை சாப்பிடுகிறது. ஜிஎஃப் என்று சொன்னாலே செத்து நாற்றம் எடுத்துவிட்ட சடலம். வலா யஸ்ததீபுஹுல் அரபு ஃபி அக்லிஹி, வலா யஸ்ததீபுஹுல் அரபு ஃபி அக்லிஹி, அரபுகள் அதை சாப்பிடுவதில் நல்லதாக கருதவில்லை, அதை சாப்பிடுவது நல்லதாக அரபுகள் கருதவில்லை. கால தஆலா, அல்லாஹு தஆலா கூறுகிறான், ஆரோக்கியமானதாக, யஸ்ததீபு நல்லதாக, ஆரோக்கியமானதாக அரபுகள் கருதவில்லை. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. கால தஆலா, அல்லாஹு தஆலா கூறுகிறார், இது மிக முக்கியமான ஒரு காயிதா. ஏன்னா நம்ம பகுதிகளில் இந்த மாதிரியான உயிரினங்களை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னா என்ன ஆதாரம்? அல்ல குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கிறதா? இந்த மாதிரி எல்லாம் சில பேர் என்ன செய்யலாம், நம்மகிட்ட கேள்வி கேட்கலாம். அவங்களுக்கான குர்ஆன் சொல்லக்கூடிய மறுப்பு ஆதாரம் இதான். வயுஹர்ரிமு அலைஹிமுல் ஹபாயித், இந்த இறை தூதர் வயுஹர்ரிம அலைஹிம் அவர்களுக்கு ஹராமாக ஆக்குவார் அல் ஹபாயித் அசுத்தமானவைகளை. சூரத்துல் அராஃப் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது வசனம். இப்ப எதுதெல்லாம் நமக்கு அசுத்தமாக இருக்கிறதோ அவைகள்லாம் என்னது? ஹராம் என்பதற்கு இதான் ஆதாரம். இப்ப இதுதான் எலிக்கு ஆதாரம். எலி சாப்பிடக்கூடாது என்பதற்கு குர்ஆன்ல ஃபஅரான்னு வார்த்தை எதுவும் வருதானே கிடையாது. ஹதீஸ் ஹதீஸ்ல வருதா? ஹதீஸ்ல வருதாமா? ஹம்சா என்னென்ன படிச்சோம் சொல்லுங்க. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐந்து என்ன செய்தார்கள்? அடிக்க சொன்னார்கள். பாருங்க, அது பாருங்க, புத்தகத்தை புரட்டுங்க. அதெல்லாம் மனப்பாடம் பண்ணியிருக்கணும். சொல்லுங்க யாராவது, நபி அவர்கள் தடை செய்த அடிக்க சொன்ன ஐந்து உயிரினங்கள் என்னென்ன? அல் ஃபஅரத்தும் சொன்னாங்க. ஹம்சுன் ஃபவாசிகு யுக்தல்ன ஃபில் ஹரமி அல் ஃபஅரத்து வல் அக்ரபு வல் ஹுதையா வல் குராபு வல் கல்புல் அகூர். இப்போ பாடங்கள்லாம் கரெக்டாக என்ன செய்யணும்? திரும்ப திரும்ப படிக்கணும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அந்த அடிப்படையில் இப்போ இந்த மாதிரிலாம் வந்து மக்கள் என்ன செய்வாங்க, குர்ஆன்ல வந்து இருக்குதா, அதுக்கான வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப நம்ம தெளிவா சொல்லலாம், ஃபஅரு ஃபஅரா, நபி அவர்கள் என்ன சொல்றாங்க, அதை அடிக்க சொல்றாங்க. நான் அப்ப இப்படி அடுத்து கேள்வி கேட்பாங்க, அடிக்க சொன்னதை தானே சொல்லியிருக்கிறாங்க, அடிக்க தானே சொல்லியிருக்காங்க, அடிச்சு செத்து போயிட்டா சாப்பிடலாம் தானே அப்படின்னு சொன்னா நாம சொல்லணும், வயுஹர்ரிம அலைஹிமுல் ஹபாயித், நபி அவர்கள் அசுத்தமானவைகளை என்ன செய்வாங்க, ஹராமா ஆக்குவாங்க. அது எலி வந்து மனிதனுடைய இயல்பாகவே எலி வந்து என்னது, மனிதனுடைய இயல்பிலேயே அருவருப்பாக பார்க்கப்படக்கூடிய ஒன்று. நபி அவர்கள் எவற்றையெல்லாம் கொல்லுமாறு கட்டளையிட்டார்களோ அவற்றை உண்பதும் ஹராமாகும் என்பதை அறிஞர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை எல்லாம் நாம எடுத்து சொல்லணும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். قال الإمام ابن القطان رحمه الله في الإقناع என்ற நூலில் ஜில்து ஒன்று சஃப்ஹா நூற்றி ஒன்பதில் கூறுகிறார்கள், وأجمعوا على تحريم كل ذي ناب من السباع, வன விலங்குகளில் கோரை பற்கள் உடைய அனைத்தும் உண்பதற்கு ஹராம். தஹ்ரீம் என்பதில் வஅஜ்மஉ அறிஞர்கள் ஒருமித்த கருத்தில் இருக்கிறார்கள், ஒன்றுபட்டு இருக்கிறார்கள். இஜ்மா சரிங்களாமா? அதில் எந்த ஒரு முரண்பாடு யார்ட்டையுமே கிடையாது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். எனவே திம்சாஹ் முதலில் என்ன இருக்கு? முதல்ல என்ன செய்யும்? வேட்டையாடும், அதுல பற்கள் இருக்குது, மாமிசங்களை சாப்பிடும். ஃபஹுவ முஹர்ரமுன், எனவே அது தடை செய்யப்பட்டதாகும். ஏனென்றால் லிஅன்னஹு து நாபின் யஃப்தரிசு பிஹி, அதற்கு வேட்டையாடக்கூடிய பல் இருக்கிறது, கோரைப்பல் இருக்கிறது. வஹுவ மின சிபாஇ, அது வன விலங்குகளில் உள்ளதாகும். ஃபயதுஹுலு ஃபி உமூமில் முஹர்ரமி மின் குல்லி தி நாபின் மின சிபா, வன விலங்குகளில் பற்களுடைய அனைத்தும் ஹராமாக்கப்பட்டது, தடை செய்யப்பட்டுள்ளது என்ற பொதுவான சட்டத்தில் இதுவும் நுழை நுழைந்து விடுகிறது. வயக்குலு லஹ்ம, இந்த திம்சாஹ் இருக்கிறதே முதலை, அது லஹம் மாமிசத்தை சாப்பிடும். வஹுவ ஹபீசும் மினல் ஹபாயித், அருவருப்பாக கருதப்பட்டவைகளில் உள்ள ஒரு அருவருப்பான ஒரு உயிரினமாகும். வஹுவ மத்ஹபுல் ஜும்ஹூர், இது பெரும்பாலான மத்ஹபினுடைய தீர்ப்பாகவும் இருக்கிறது. அல் ஹனஃபியத்தி ஹனஃபி மத்ஹப், வஷாஃபியத்தி ஷாஃபி மத்ஹபுகளிலும் மத்ஹபிலும், அல் ஹனாபிலத்தி ஹம்பலி மத்ஹபிலும். சரிங்களாமா? ரெண்டாவது குறிப்பில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னா, வலா எதுஹுலு ஃபி கௌலிஹி தஆலா, இப்போ திம்சாஹ் முதலை வந்து எங்கே இருக்குதுமா? நீர் இருக்கக்கூடிய ஆறுகளிலும் திம்சாஹ் இருக்குது. இப்போ அப்போ வந்து இது வந்து கடல் நீர் நிலைகளில் வாழக்கூடிய ஒன்று தானே. அப்போ அல்லாஹு தஆலா கடலிலிருந்து வேட்டையாடக்கூடிய அந்த வேட்டையாடக்கூடியவை உங்களுக்கு ஹலாலாகும் என்று அல்லாஹ் கூறக்கூடிய அந்த வசனத்தில் இது உள்ளடங்கும் என்ற சட்டம் வராது. அதை தான் இங்க சொல்றாங்க. வலா யதுஹுலு ஃபீ கௌலிஹி தஆலா உஹில்ல லக்கும் ஸைதுல் பஹ்ரி, கடலில் வேட்டையாடியது உங்களுக்கு ஹலாலாகும், ஹலாலாக்க ஆகுமாக்கப்பட்டுள்ளது. வ தஆமுஹு, அதை உண்பதும் உங்களுக்கு ஆகுமாக்கப்பட்டுள்ளது என்ற வசனத்தில் திம்சாஹ் என்ன செய்யாது? வராது, நுழையாது. ஏனென்றால் லிஅன்ன முராதல்லாஹி ஃபீ ஹாதிஹில் ஆயா, இந்த ஆயாவில் அல்லாஹ்வுடைய நோக்கமாகிறது அல் அஸ்மாகுல்லதி தஈஷு தாயிமன் ஃபில் பஹர், எப்போதும் கடலிலே வாழக்கூடிய மீன்களாகும், எப்போதும் கடலில் வாழக்கூடிய மீன்களாகும். சரிங்களாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலிருந்து திஃப்தால இருந்து வாசி. திஃப்தா திஃப்தா பார்த்துருக்கீங்களா உஸ்தாத்? திஃப்தா தவளை, தவளை. இன்ஷா அல்லாஹ் திஃப்தாவிலிருந்து அடுத்த வகுப்பில் நாம் பார்ப்போம். சிறிய சிறிய இடைவெளிக்கு பிறகு அடுத்த பாட நூலிற்கு நாம் செல்லலாம் இன்ஷா அல்லாஹ்.